அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர சுவாமி ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்பங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். சர்க்குரு இறைவனை ஏத்து இன்பம் மூணாவது பாடலில் துன்பலாம் தவிர்த்த துணைவனே என்கோ, ஜோதியும் ஜோதி என்கோ, அன்பெலாம் அளித்த அன்பனே என்கோ, அம்மையே அப்பனே என்கோ, இன்பெலாம் புரிந்த இறைவனே என்கோ, என் உயிருக்கு இன்னமுதம் என்கோ, என்பொலா மணியே என் கண்ணே என்கோ, என்னுயிர் நாதா நின்தனையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நாம் செய்கின்ற செயல் யாவும் நமக்கு பலன் தருவது. அந்த செயலை எதிரடையாக செய்கின்ற போது அதன் பயன் துன்பமாகிறது. உதாரணமாக, உட்பகையில் அதிகம் ஈடுபடாதே என்றால் அதன் பயன் உடல் வலுவுள்ளதாக இருக்கும். ஈடுபட்டால் உடல் நோய் பிணி எல்லாம் தானாக வரும். உட்பகை என்பது ஓர் ஸ்லோ பாய்சன். மேற்கூறிய ஒரு துன்பம் வந்தால் எல்லா துன்பமும் தானாக வந்துவிடும். துணை என்றால் தன்னை தவற விடாமல் தாங்குவது. அவ்வாறு இவரை தாங்கி இவருக்கு அருட்பெருஞ்சோதி துன்பமே நெருங்க முடியாத ஒரு தனி இயலாகிய அருளியலை அளித்து என்னை அழியாமல் வைத்தது சிற்சபையில் எனவும், என்னுடைய துன்பையாவும் நீக்கி ஒரு சிவசூரிய சுகந்தனை அருட்பெருஞ்சோதி நம்பிய எனக்கு வழங்கியது எனவும், தாங்க முடியாத துன்பம் அதனால் வரக்கூடிய மனத்துயரம் தவிர்த்து இவ்வுலகினில் நிகழக்கூடிய ஆபத்து யாவும் நீக்கியது அருட்பெருஞ்சோதி எனவும், அதாவது மரண துன்பத்தையே நீக்கியது எனவும், உலக உயிர்களுக்கு துன்பம் வழங்கி அதனால் உயிர்களை சுகமாக வாழக்கூடிய நிலையை காட்டி அன்புடன் காத்தது அருட்பெருஞ்சோதி எனவும், துன்பம் தொலைத்து அருட்ஜோதியால் நிறைந்த இன்பம் எனக்கு அருளியவர் அருட்பெருஞ்சோதி இறைவர் எனவும், என்னுடைய கலக்கமும் என்னுடைய அச்சமும் என்னை விட்டு நீக்கி என் உள்ளத்தே துன்பத்தையும் நீக்கியது அருட்பெருஞ்சோதி எனவும், தூக்கமும் சோம்பலும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கியது அருட்பெருஞ்சோதி. நான் செய்த தவம் தவத்திற்குரிய செயலால் விளைந்தது என்கின்றார். துன்பமெல்லாம் தவிர்த்து அருட்பெருஞ்சோதியிடம் அன்பு நிரம்ப உயிர்கள்பால் தயவு மேலிட்டு செயல்பட செயல்பட இன்பமெல்லாம் வழங்கியது எனவும், இவ்வளவு நிலைகளும் வழங்கக்கூடியது அருட்பெருஞ்சோதி தான் எனக்கு துணை என்கின்றார். ஜோதியுட் ஜோதி என்கோ என்கின்றார். இறைவன் எல்லா உயிரிலும் நீக்கமற உயிருள் யாம் எம்முள் உயிர் என உள்ளார். அதை உயிரெல்லாம் ஒரு திரு நீ நடம்புரியும் திரு பொது என அறிந்து ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி உயிர்கருணை செய்ய செய்ய அவன் அருளால் உள்ளுள்ள ஜோதியை காணலாம். இதைத்தான் ஜோதியுள் ஜோதி என்கின்றார். அன்பலாம் அளித்த அன்பனே என்கோ. அன்பு என்பது உயிர்க்குணம். எல்லா உயிர்களுக்கும் அன்பு உண்டு. அன்பு இல்லாத உயிர்களே இல்லை. சிங்கம் புலிக்கு அன்பு உண்டு. தன் குட்டிக்கு பால் கொடுக்கிறது, ஆனால் பிற உயிரை கொல்கிறது. மனிதனும் கொலைக்காரனும் உண்டு. தன் மனைவி குழந்தையிடம் அன்பு செலுத்துகிறான், ஆனால் பொருள் நிமித்தமாக அறிவு விலங்கிடப்பட்டு அடுத்தவரை கொலை செய்கின்றான். ஆக மன அறிவு பெற்ற இவன் கொல்வதில் என்ன நியாயம் உள்ளது? அதனால்தான் தன்னை சார்ந்தவர்களுக்கு மட்டும் செலுத்துவது அன்பு. எல்லா உயிர்களிடத்தும் செலுத்தும் பொழுது அருளாக மாறுகிறது. இறைவன் அன்பு வடிவானவன், அருள் வடிவானவர். சக உயிர்களிடம் அன்பை செலுத்தி இறைவனின் அருளை பெற வேண்டும். அதாவது எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி அவ்வுயிருக்கு வரும் துன்பங்களை நீக்கக்கூடிய நிலையை வழங்கிய அன்பனே அருட்பெருஞ்சோதி என பகர்கிறார். கடவுளார் அன்பின் வழியது உயர்நிலை, அஃது இல்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்கின்றார். அவ்வாறு அன்பை அருளாக மாற்றுபவர்க்கு அன்பெனும் பிடியில் அகப்படும் மலை போன்ற இறைவன் பிடிபடுவான் என்கின்றார் சர்க்குரு. அம்மையே இயங்கும் நிலை செவ்வன எல்லா உயிரும் இன்பமாக வாழ நம் தரத்திற்கு தக்கவாறு முதல் துன்பமாகிய பசியை நீக்க நீக்க எண்ணலை நின்று விருப்பு வெறுப்பு அற்று அப்பனே உள்ள இயக்க நிலையாகிய ஆன்ம சிற்றணு ஒளி உள் இவர் இருப்பதை அறிவோம் சர்க்குரு. அதனால்தான் அம்மையே அம்மையே இயங்கும் நிலை, அப்பனே இயக்க நிலை, இவை இரண்டையும் சேர்த்து இயக்குவது அருட்பெருஞ்சோதி எனவும், இதனை தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே எனவும், உன்னை பார் உன்னுள் என்னை பார் எனவும் தெளிவாக திருவருட்பாவில் பகர்ந்துள்ளார். இன்பமெல்லாம் நிறைந்த இறைவன் என்கோ. சத்து என்றும் அழியாதது இயக்க மூலமையம். சித்து அதன் செயல்பாடு தனிப்பெருங்கருணை அருள் சக்தி. சத்தும் சித்தும் கூடும்போது பேரின்பம் முடிவான முடிவு. அதாவது சத்து என்பது என்றும் அழியாத ஆன்ம ஒளி சுற்றியுள்ள ஏழு தீய குணம் விலகி ஆன்மாவில் உள்ள இயற்கையான மலங்கள் ஐந்தும் கையிலும் பொழுது சித்து எனும் கருணை செயல்படணும். அப்படி செயல்படும் பொழுது எங்கே கருணை இயற்கையில் உள்ளன எனவும், யாரே எனினும் இறங்குகின்றார்க்கெனவும், மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றை எனும் சுட்டிக்காட்டுவார் சர்க்குரு. செயல் என்பது மனம். எவ்வித ஆதாரமில்லாத ஏழைய பசியையாவது தன் சக்திக்கு ஏற்றாற்போல் கூவும் காக்கைக்கு ஒரு பருக்கையாவது தினசரி காலமுள்ளவரை கொடுக்க கொடுக்க ஆன்ம சிற்றணு ஒளி மெல்ல மெல்ல அருளொளியாக மாற்றம் பெறும். பூரணமாக அருளொளி பெறும்போது அருட்பெருஞ்சோதி தானே வந்து நம்முடன் கலப்பார். இது சத்தியம். இது சத்தும் ஆகிய ஆன்ம ஒளியும் மனமாகிய காற்றும் புருவமத்தியில் கூடும்போது பேரின்பமாகிய மரணமிலா பெருவாழ்வு கிடைக்கும். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என உறுதி செய்கிறார். என் உயிருக்கு இன்னமுதம் என்கோ. உயிர் என்பது காற்று. இப்பூ உலகில் நாம் பிறந்தவுடனேயே ஜீவிப்பது இந்த காற்றுத்தான். உள் இயக்கம் ஒளியாக உள்ளது. இந்த காற்று இயங்குகிறது. நாம் வளர வளர படித்து முடித்து வேலைக்கு போய் வாழ்க்கை துணை நலமுடன் வாழ ஆரம்பிக்கும் போது தேவைகள் ஏற்பட ஏற்பட எண்ண அலை உருவாகிறது. இந்த எண்ண அலை எல்லாம் என்று இல்லற கடமை முடிந்து எந்த தேவையும் இல்லை எனும்போது மனத்தில் வெறுப்பு வெறுப்பு அற்ற நிலை உண்டாகினால் தான் இறை என்பதை தேட ஆரம்பிக்கும் இந்த உயிர். அப்போதுதான் உயிருக்கு உயிராகிய ஆன்ம ஒளி என்பதை அறிய முதல் படியாகிய புலால் உண்மை கொல்லாமை கடைபிடித்து பரோபகாரம் சத்துவரசாரம் செய்ய செய்ய 4 ஒழுக்கங்கள் பிடிபடும். ஒழுக்கம் தன் வசம் அடம்பமாகும்போது அருட்பெருஞ்சோதியிடத்த அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பலகாலம் பாடுபட பாடுபட உயிர் உணர்வில் அருளுணர்வு கலந்தால் அமுதம் என்ன என்று புரியும். அது உண்டால் அந்த இறைவனை காணலாம். அது ஏறாத நிலைமேல் நின்று இறங்காத நிறைவாக உள்ளது. என் பொலா மணியே என் கண்ணே என் கோ. புலா என்றால் துளையிடப்படாத மணி, பூரணமான மணி. இந்த மணி பெற கண் கண்ணோட்டம் பெறணும். கண்ணோட்டம் பெற பெற கல்லாய மனம் கரையணும். இந்த இந்திரிய கரணம் செயல்பட்டால் ஜீவன் உணர்வாகி ஆன்மாவுள் பயணிக்கும். அது ஆன்மாவுள் உணர்வாகும்போது துளையிடப்படாத மணி எவ்வாறு எங்கே எப்படி உருவாகி அந்த மணி என்னென்ன நன்மை புரியும் என்பதை நாம் தயவால், நம்முடைய செயலால், செயல்பாட்டால் அனுபவமாக்கும்போது புரியும். என் உயிர் நாதா நின்தனையே. அருட்பெருஞ்சோதி ஆன்ம சிற்ற ஒளியுடன் கலந்து என்றும் பிரியாமல் நம்மை காப்பாற்றி மேலேற்றும். அதனால்தான் அருட்பெருஞ்சோதி இறைவனை உயிர் நாதா நின்றனையே போற்றுவேன் என்கின்றார் சத்குரு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோழையமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து. திரு அருட்பிரகாஷ் சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.